ஏற்கனவே காவல்துறை வந்து பரப்புரைகள், பொதுக்கூட்டங்கள், மாநாடுகளுக்கு வந்து ஏகப்பட்ட கட்டளைகள் விதிக்கிறதா வந்து பேசப்படுது. அதுவும் விஜய்க்கு வந்து கூடுதலா விதிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இப்போது இது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இனி வரும் காலங்களில் காவல்துறையோட செயல் என்ன மாதிரியான நடவடிக்கை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆளுகிற கட்சிகள், அதிகாரத்தில் இருக்கிற இருந்த கட்சிகளுக்கு தவிர மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இது இந்த மாதிரி ஒடுக்குமுறை இருக்கிறது. இப்போ நாங்கெல்லாம் இதை நீண்ட காலமாக அனுபவிக்கிறோம். கொடி கட்ட விட மாட்டாங்க, பதாகை வைக்க விட மாட்டாங்க. நம்ம ஒரு இடம் கேட்டோம்னா எங்கே மக்கள் நடமாட்டமோ இல்லையோ, எங்கே குறுகலாக இருக்கும் இடம், அங்கே கொண்டு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ நீதிமன்றத்துக்கு போனாலும் காவல்துறை என்ன சொல்லுதோ அதை கேளுங்க, நாளைக்கு சட்டம் ஒழுங்குனா அவங்க தானே பொறுப்பு இருக்கணும். இப்போ அது வழி இல்லாமல் போயிடுச்சு. அப்படிதான் இந்த 15 ஆண்டுகளா நாங்கள் அப்படிதான் அனுபவிச்சுட்டு தான் வரோம். அது தம்பி புதுசா இருக்கிறனால இப்போ அவருக்கு அந்த நெருக்கடியா தெரியுது, எங்களுக்கு பழகிடுச்சு.
இந்த விவகாரத்துல விஜயை கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு பல பேர் கோரிக்கை வச்சுட்டு வராங்க.
இந்த
அதை நீங்க பாத்துருப்பீங்க, எப்படி பாக்குறீங்க அந்த கருத்தை?
திரும்ப திரும்ப சொல்றேன், இது எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து. யாரும் விரும்பி செய்யறது. மக்களை கூட்டிட்டு வந்து வச்சு அவங்கள கொன்னுடணும்னு யாருக்கு நோக்கமா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இது ஒரு விபத்து. இப்ப நியாயமா பார்த்தா இப்ப நம்ம எல்லாம் இவ்வளவு வலியோட பேசிட்டு இருக்கோம்ல, இதை விட அவருக்கு 2 மடங்கு காயம் இருக்கும், வேதனை இருக்கும். என்னடா நம்மளால இப்படி நடந்துச்சு. இப்போ அதை போய் பேசி அவரை மேலும் மேலும் நம்ம எல்லாரையும் அந்த கட்சி பிள்ளைகளை எல்லாம் காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறது நல்லா இருக்கும்.
கடைசி சார், இப்போ விஜய்க்கு நீங்க என்ன கூற நினைக்கிறீங்க இந்த நேரத்துல?
நடந்துருச்சு.
அவரு ரொம்ப டிப்ரெஷனா பண்றீங்க. உங்க தரப்புல இருந்து விஜய்க்கு ஒரு அறிவுரைன்னா என்ன கூறுவீங்க சார்? என்ன கூற நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி அணுகுமுறையை மாத்திக்க வேண்டியதான். இப்ப நீங்க ஒரு குறுகலான தெருக்கல்ல போய் கூடுறது இருக்குல்ல, அது சரியா வராது, அது எப்பவுமே சரியா வராது. ஒரு இடத்த வாங்கி பொதுக்கூட்டம் மாதிரி சின்ன சின்னதா ஒரு 3 இடத்துல 3 சின்ன பொதுக்கூட்டம் மாதிரி எடுத்து அவங்கள நாற்காலி போட்டா உட்காந்துருவாங்க. இதெல்லாம் நிக்கணும், ரொம்ப நேரம் நிக்க வேண்டியது இருக்குல்ல. அப்ப இவர் சரி அந்த மேடையில போய் ஏறி பேசிட்டு அப்படியே பார்த்துட்டு போயிட்டாருன்னா இந்த நெருக்கடிகள் வராது.
அதே போல விஜயோட
இப்ப எனக்கு ஒரு கூட்டம் வருது இல்லை, அந்த கூட்டம் நாங்க உட்கார வச்சிருக்கோம். ஒரு சந்துக்குள்ள எல்லாரையும் நிக்க வச்சு பேசுனா நெரிசலா தான் இருக்கும்.
சார், இப்போ விஜய்
அது மாதிரி அதை இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி சந்திப்பா இல்லாம சின்ன சின்ன கூட்டங்களா மாத்திக்கிறது பாதுகாப்பா இருக்கும்.
சார், ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் இந்த மூலியமா சரியான தீர்வு எட்டப்படும். ஏன்னா யாரால் நடந்தது?
அது தங்கச்சி அது பயன் தரும். அது பயன் தராத அதிகாரத்தில் இருக்கிறவங்க போட்டாங்கன்னா இப்ப நீங்க யாருக்கு எந்த மாதிரி அந்த அறிக்கை வரும்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே உங்களுக்கு எத்தனை ஒரு நபர் நீதிபதி அறிக்கையை நீங்க பார்த்திருக்கீங்க? சரி, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல இதே அம்மா அருணா ஜெகதீசன் தாக்கல் செஞ்ச அறிக்கை என்னாச்சு? அதுக்கு நடவடிக்கை என்னாச்சு?
அது ஒரு அந்த பிரச்சனையை அப்படியே நகர்த்துறதான் தங்கச்சி. அது பழக உங்களுக்கு எத்தனை முன்மாதிரி இருக்கு, அது பேசுறாங்க.
சார், அரசின் துரித நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க? அரசின் துரித நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அரசு இது வரைக்கும், அதை எப்படி பாக்குறீங்க?
அது சரிதான், சரிதான். அப்படி இருந்தும் கூட அம்மா தமிழிசை வந்து சத்தம் போட்டிருந்தாங்க. முதல்ல முதல்வர் வரும்போது ஒரு 30 உடலை வந்து உடனடியாக கூராய்வு செஞ்சு அனுப்பிட்டாங்க. மற்றபடி அந்த 9 உடலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. உறவினர்கள்லாம் வந்து இது பண்ணாங்க. அப்ப அம்மா கூட போய் நான் கூட சத்தம் போட்டேன், ஏன் இவ்வளவு காலதாமதிக்கிறீங்கன்னு சொன்னாங்க தமிழிசை. ஆனா நான் போகும்போது அதை செஞ்சு 3 உடலை கொடுத்துட்டாங்க, என் முன்னாடியே கொடுத்தாங்க. அப்புறம் மற்றபடி முடிச்சாங்க.
சார், விஜயை பார்க்க வருபவர்களுக்கு வந்து பக்குவம் இல்லைன்று ஆளுங்கட்சி எதிர்கட்சி சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல இப்பொழுது சீமான் அவர்களோ அல்ல வேற எதிர்கட்சி அதாவது எடப்பாடி அவர்களோ கூட்டம் கூட்டும் பொழுது அங்க வந்து அந்த மாவட்ட செயலாளர் பகுதி செயலாளர் ஒரு கூட்டத்தை அழைச்சிட்டு வராங்க. அவங்க சொல்றதை இவங்க கேட்பாங்க. ஆனா விஜயை பார்க்க வரும்போது கட்சியினரும் தாண்டி ரசிகர்கள் வரும்போது இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. அது எப்படி அவர் மேல நம்ம குற்றமா சாத்த முடியும்? ஏன்னா அவங்க ரசிகர்கள் மாதிரி அவர் மேலேயோ.
ரசிகர்களுங்க அப்படிதான் இருப்பாங்க. முதல் நாள்ல முதல் காட்சி பார்க்கணும்னு நினைக்கிற ஆர்வம் போலதான் இது இருக்கும். அதுல போய் ஒரு ஒழுங்கு ஒரு நெறியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறது கடினம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவரே பேசும்போது அவங்க கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர் என்ன பேசுறாருங்கிறத உள்வாங்காம ஒரு ஆர்ப்பரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க பார்க்க முடியும். அதுதான் ரசிகர்கள் மனநிலை. அது கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்கும். திரும்ப திரும்ப அதே நடிகரை ஒரு 2 தடவை 3 தடவை பார்த்துட்டு வந்தோம்னா பயன்பாடு தான். யூட்டிலிட்டின்னு எனக்கு ஒரு பாடம் இருந்தது. அதுல ஒரு பயன்பாடு. முதல் மாம்பழம் சாப்பிடும்போது அதனுடைய சுவையின் அளவு என்ன, அதே மாம்பழத்தை 5வது மாம்பழம், 2வது 3வது 4வது 5வது மாம்பழம் சாப்பிடும்போது முதல் மாம்பழத்துல இருந்த சுவை 5வது மாம்பழம் சாப்பிடும்போது இருக்காது. அதே மாம்பழம் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரிதான் இது. 2 தடவை பார்த்துட்டா அப்புறம் அந்த ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி ஒரு பக்குவத்துக்கு வருவாங்க.
சார், கடைசி கேள்வி, சீமான் அவர்கள் இது குறித்து விஜய் அவர்களை நேரில் சந்தித்து ஏதாவது கரவண ஏதாவது வாய்ப்பு இருக்கா இந்த சம்பவம் விஷயமா?
ஏற்பட்டா சந்திச்சு ஒரு தைரியம் சொல்லிக்கிறேன். ஆறுதல் சொல்லணும். என்ன நம்பி சந்திக்க, நாங்க சந்திச்சவங்க தானே. இப்ப அவர் ஒரு பக்கம் பயணம் போறாரு, நான் ஒரு பக்கம் பயணம் போறேன். சந்திப்போம்.
ஓகே ஓகே.
இல்ல நம்ம ஆளுங்க தான் கூட இருக்க ஆளுகள் தான். அது ஒண்ணு.
Thank you.